நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க மக்கள் மத்தியில் தேர்தல் பரபரப்பு அப்படிங்கிறது ரொம்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வாட்டி யார் ஜெயிக்க போறாங்க, எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த வேட்பாளர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுது, யார் தோல்வியை தழுவ போறாங்க அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லா அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களுமே தங்களுடைய தொகுதி வேட்பாளர்களை தொடர்ந்து அறிவிச்சுட்டே வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவராகிய KamalHassan அவர்கள் இன்றைக்கு மக்கள் நீதி மய்யம் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் கட்டமாக 21 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் பட்டியலை இன்றைக்கு வெளியிட்டிருக்காங்க. மீதமுள்ள 19 தொகுதி வேட்பாளர்களுடைய பட்டியலானது வருகிற 24ஆம் தேதி கோயம்புத்தூர்ல வச்சு வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் முன்னிலையில KamalHassan அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ முதல் கட்டமாக வெளியே இருக்கக்கூடிய 21 தொகுதி வேட்பாளர்களுடைய விவரத்தை இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். முதல்ல திருவள்ளூர் தொகுதியில டாக்டர் எம் லோகநாதன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவருடைய தகுதி MBBS MBMS. இவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். இவர் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர். ரெண்டாவது சென்னை நார்த், அதாவது வட சென்னையில் மிஸ்டர் ஏஜி மௌரியா அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு. இவருடைய தகுதி IPS. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு ரிட்டையர்டு ஐஜி போலீஸ். இதுதான் இவருடைய தகுதி. இவர் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் வட சென்னை தொகுதியில் போட்டியிடுறாரு. அதுக்கடுத்து மூன்றாவதான வேட்பாளர் மிஸ்ஸஸ் கமிலா நாசர் அவர்கள், அதாவது நடிகர் நாசர் அவர்களுடைய மனைவி. இவங்களுடைய தகுதி என்ன அப்படின்னா BSc, MSc, MPhil. இவங்க மத்திய சென்னையில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்காங்க. அதுக்கடுத்து நான்காவதா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் மிஸ்டர் எம் சிவகுமார் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவருடைய தகுதி BE MTech. இவர் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிடுறாரு. அதுக்கடுத்து ஐந்தாவது வேட்பாளர் மிஸ்டர் என் ராஜேந்திரன். இவருடைய தகுதி BE ME. இவர் ஒரு இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியர். இவர் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடுறாரு மக்கள் நீதி மய்யம் சார்பில். ஆறாவதா வேலூர் தொகுதியில் மிஸ்டர் ஆர் சுரேஷ் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவருடைய தகுதி BA. இவர் ஒரு பிசினஸ் மேனா இருக்காரு. இவர் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேலூர் தொகுதியில் போட்டியிடுறாரு. ஏழாவதா கிருஷ்ணகிரி தொகுதியில் மிஸ்டர் எஸ் ஸ்ரீகாருண்யா அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. இவங்க ஒரு பிசினஸ் மேனா இருக்காங்க. இவங்க மக்கள் நீதி மய்யம் சார்பில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடுறாங்க. அதுக்கடுத்து எட்டாவதா எந்த வேட்பாளர் அப்படின்னா தர்மபுரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய அட்வொகேட் டி ராஜசேகர். இவருடைய தகுதி MA, MPhil, BL, PhD. இத்தனை தகுதி பெற்றவராக இவர் இருக்காரு. இவர் ஒரு அட்வொகேட்டா இருக்காரு. இவர் மக்கள் நீதி மய்யம் சார்பில் தர்மபுரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்காரு KamalHassan அவர்களால். அதுக்கடுத்து ஒன்பதாவது நம்ம பார்க்க போற வேட்பாளர் யார் அப்படின்னா விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய அட்வொகேட்டான அன்பின் பொய்யாமொழி அப்படிங்கிறவங்க. இவங்களுடைய தகுதி MA BL. இவங்க ஃபவுண்டர் தலித் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க. இவங்க விழுப்புரம் தொகுதியில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளராக KamalHassan அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்காங்க. பத்தாவதா சேலம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளரான மிஸ்டர் எம் பிரபு மணிகண்டன். இவங்களுடைய தகுதி DIT, BE, MBA, LLB. இத்தனை தகுதிகளை இவங்க பெற்றிருக்காங்க.
அதுக்கடுத்து 11வதா நீலகிரி தொகுதியில் போட்டியிடக்கூடியவங்க அட்வொகேட் ராஜேந்திரன், இவங்களுடைய தகுதி BABL. அதுக்கடுத்து திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடக்கூடிய டாக்டர் எஸ் சுதாகர், இவங்களுடைய தகுதி MD, இவங்க திண்டுக்கல் தொகுதியில் போட்டிடுறாங்க. அதுக்கடுத்து திருச்சி தொகுதியில், அதாவது 13வதா திருச்சி தொகுதியில் மிஸ்டர் we Anandaraja அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. இவங்களுடைய தகுதி BA DCA, இவங்க ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க. 14வதா சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடக்கூடியவங்க மிஸ்டர் டி ரவி, இவங்களுடைய தகுதி டி ஃபார்ம், இவங்க ஒரு பிஸ்னஸ் மேன். 15வதா மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடக்கூடிய மிஸ்டர் எம் ரிஃபாயுதீன், இவங்க ஒரு பிஸ்னஸ் மேன். 16வதா நாகப்பட்டினம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய மிஸ்டர் கே குருவையா, இவங்க ஒரு ரிட்டையர்ட் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ். அதுக்கடுத்து 17வதா தேனி தொகுதியில் போட்டியிடக்கூடிய மிஸ்டர் எஸ் ராதாகிருஷ்ணன், இவங்களுடைய தகுதி MA, MPhil, LLB, ML. இத்தனை தகுதிகளை பெற்றவங்களா இந்த தேனி வேட்பாளரான மிஸ்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்காங்க. 18வதா தூத்துக்குடியில் போட்டியிடக்கூடிய மிஸ்டர் டிபிஎஸ் பொன்குமரன், இவங்களுடைய தகுதி எம்காம், இவங்களும் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க. 19வதா திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடக்கூடிய மிஸ்டர் எம் வெண்ணிமலை, இவங்களுடைய தகுதி BE MBA, இவங்க ஒரு என்டர்பிரனர். அதுக்கடுத்து 20வதா கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய மிஸ்டர் ஜே எபினேசர், இவங்களுடைய தகுதி DIP இன் அட்வான்ஸ் டெக்னாலஜி, இவங்க ஒரு பிஸ்னஸ் மேன். 21வது வேட்பாளர், அதாவது நிறைவான வேட்பாளராக அந்த முதல் கட்டத்தில் புதுச்சேரியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளரான டாக்டர் MAS Subramanian, இவங்களுடைய தகுதியும் MBBS. இவங்கெல்லாம் தான் முதல் கட்டமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய 21 தொகுதி வேட்பாளர்கள். மீதம் இருக்கக்கூடிய 19 தொகுதி வேட்பாளர்களுடைய பட்டியலை கோயம்புத்தூரில் வச்சு வருகிற 24ஆம் தேதி KamalHassan அவர்கள் அறிவிக்க இருக்காங்க. இவங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் திமுக, அதிமுக இவங்களுடைய வேட்பாளர்களை இந்த வேட்பாளர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த வேட்பாளர்கள் பெரிதாக யாருக்குமே அறிமுகமாகாதவங்க அப்படின்னு தான் சொல்லணும். வரக்கூடிய தேர்தலில் KamalHassan அவர்கள் சார்பில், KamalHassan அவர்களுடைய கட்சியுடைய சார்பில் இவங்க பண்ணக்கூடிய பிரச்சாரங்கள் எப்படி இருக்க போகுது, இந்த பிரச்சாரங்கள் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு ஆதரவை ஏற்படுத்த போகுது, இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த வேட்பாளர்களுடைய வெற்றி அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, மற்ற கட்சிகள் அறிவிச்சிருக்கக்கூடிய வேட்பாளர்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த வேட்பாளர்கள் எல்லாம் நிறைய தகுதிகளை பெற்றவங்களா இருக்காங்க, அதனால வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தகுதிகள் மட்டுமே இந்த வெற்றியை வந்து தீர்மானிச்சிருமா அப்படின்னு கேட்டால் அது நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குரியதாக அமைஞ்சிருக்கு. காரணம், மக்கள் மத்தியில் நம்ம எந்த அளவுக்கு பேசுகிறோம், அவங்கள எந்த அளவுக்கு ஈர்க்கிறோம், இதெல்லாம் சேர்ந்து தான் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத நமக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தல் முடிவு எப்படி இருக்க போது, திமுக, அதிமுக, மக்கள் நீதி மய்யம் அப்படின்ட்டு இத்தனை பேர் வந்து போட்டிடுறாங்க, இதில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நடிகராக இருந்துட்டு KamalHassan அவர்கள் இப்போ அரசியலில் பிரவேசம் பண்ணியிருக்காங்க. முதல் தடவையாக ஒரு தேர்தல் அப்படிங்கிறத KamalHassan அவர்கள் சந்திக்கிறாங்க. இது எல்லாருமே மிகப்பெரிய அளவுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க KamalHassan அவர்களுக்கு. இது முதல் தேர்தலில் KamalHassan அவர்கள் போட்டிடுறாங்க அப்படிங்கிறதுனால.
இந்த முதல் தேர்தலில் KamalHassan அவர்கள் பெறக்கூடிய இந்த வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத வச்சு தான் தொடர்ந்து KamalHassan அவர்களுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்க போகுது, அவருடைய அரசியல் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத எல்லாருமே தீர்மானிக்கிறதுக்கு ஒரு வழிவகையாக இருக்கும் தான் சொல்லணும். மேலும் இந்த வேட்பாளர்களுடைய லிஸ்ட்டில் நீங்க எந்த வேட்பாளருக்கு அதிகமாக வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் KamalHassan அவர்கள் அரசியலில் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்முடைய உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.